Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான ரோட்டு கடை இட்லி தண்ணி குருமா தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது செய்யறது ரொம்ப ஈஸி. ரோட்டு ஓரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிடும்போது ஒரு தண்ணியாக ஒரு குருமா வைப்பாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த இட்லிக்கு இட்லிக்கு இந்த குருமா வச்சு சாப்பிடும்போது பத்து இட்லிக்கு மேலே சாப்பிட்லாம். அந்த டேஸ்டியான இட்லி தண்ணி குருமா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஒரு மிக்சி சாடி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன், ரஃப்பாக கட் பண்ணி. அது கூடயே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். கூடயே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாலு முந்திரி, நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை அப்படியே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை குக்கர்லேயே செஞ்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் ஒன்று வச்சுருக்கேன். அதில் டூ டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. கூடயே மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, லாவக்காய், அப்புறம் வந்து சோம்பும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடயே பார்த்தீங்கன்னா ரெண்டு புதினா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து வதக்கி வதங்கட்டும். பாருங்கள், மிக்சி ஜார்லேருந்து அந்த பேஸ்ட் வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதில் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பேஸ்ட், தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் இதோட காரத்துக்கு சேர்க்குறோம். அதனால பச்சை மிளகா பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் காரத்தை கூட்டியே குறைச்ச சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குருமா தேவை, குருமா உங்களுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அந்த அளவுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதாவது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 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 விசில் வந்தால் போதும். கரெக்டாக எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு வச்சுட்டேன். இது வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர வரையும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இது கூடயே நான் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், டேஸ்டியான சுவையான ரோட்டு இட்லி கடை குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல வந்து பத்து இட்லி கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி மட்டும் இல்லைங்க, தோசையோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.